இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக புதுச்சேரி வந்தார் குடியரசு துணைத் தலைவர். ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வரவேற்றனர். போலி கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கு தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி கைது. முன் விரோதத்தில் பெயிண்டரை கொல்ல முயற்சி, தாக்கியவர்களை கைது செய்யக்கோரி உறவினர்கள், பொதுமக்கள் மறியல் போராட்டம். புதுச்சேரி கரையாம்புத்தூர் பகுதியில் மதுபான கடையில் மது அருந்திக் கொண்டிருந்த பெயிண்டரை ஒரு கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்து தப்பியோடிய கும்பலை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பெயிண்டரின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் வெட்டு காயங்களுடன் பெயிண்டர் வீடியோ பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கரையாம்புத்தூர் பாகுன் மெயின் ரோட்டைச் சேர்ந்தவர் மதன் பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இவர் நேற்று நள்ளிரவு அதே பகுதியில் உள்ள தனியார் பாரில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சிலர் மதனை வெளியே வரும்படி அழைத்துள்ளனர். தன்னை கொலை செய்ய திட்டத்துடன் வந்ததை அறிந்த மதன் அங்கிருந்து தப்பியோட முயன்றபோது அந்த கும்பல் மதனை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. இதில் பலத்த காயமடைந்த மதன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கரையாம்புத்தூர் போலீசார் மதனை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முதற்கட்ட விசாரணை செய்ததில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கரையாம்புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் நடைபெற்ற கரகாட்டத்தில் அருகே உள்ள தமிழக பகுதியான கிளிஞ்சங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அங்கு வந்து நடனமாடி உள்ளனர். அப்போது மதனுக்கும் அவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர்கள் மதனை கொலை செய்ய முயற்சி செய்து வந்திருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவர்களை கைது செய்த பிறகே முழு விவரம் தெரியவரும் என்று போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மதனை வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கரையாம்புத்தூர் பேருந்து நிலையம் அருகே மதனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு மற்றும் கண்காணிப்பாளர் மறியலில் ஈடுபட்ட மதனின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொலை முயற்சியில் ஈடுபட்ட கும்பலை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று உறுதி அளித்த பின்னர் அவர்கள் சாலை மறியலை கைவிட்டனர். இந்த மறியல் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வெட்டு காயங்களுடன் பெயிண்டர் மதன் பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கில் முக்கிய குற்றவாளியான கோவையைச் சேர்ந்த தொழிலதிபர் இன்சுரான் பாஷாவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த பி எஸ் என் எல் ஓய்வு பெற்ற ஊழியர் அசோகன். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்பு கொண்ட நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியதை நம்பி ஆக்ஸ்பே என்ற இணையதள பக்கத்தில் தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாயை முதலீடு செய்தார். அதன் மூலம் லாபத்தை சேர்த்து ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கிரிப்டோ கரன்சி இருந்தது. அதை விற்று பணமாக தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்ற அசோகன் முயற்சித்த போது அந்த இணையதள பக்கம் முடக்கப்பட்டது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசில் அசோகன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். அதில் புதுச்சேரியை சேர்ந்த பத்து பேர் ஆஷ்பேவில் முதலீடு செய்து மூன்று புள்ளி அறுபது கோடியை இழந்ததும், இந்தியா முழுவதும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடம் இருந்து வசூல் செய்து ஒரே நாளில் கிரிப்டோ கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை மோசடி செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து போலீசார் கோயம்புத்தூரைச் சேர்ந்த நிதிஷ்குமார் ஜெயின், அரவிந்த்குமார், ஆஷ்பே என்ற இணையதளத்தை உருவாக்கிய தாமோதரன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐம்பது லட்சம் மதிப்புள்ள பென்ஸ் கார், மூன்று செல்போன், ஒரு லேப்டாப், மூன்று லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மூளையாக செயல்பட்ட கோயம்புத்தூரைச் சேர்ந்த அலுமினிய பொருட்கள் தயாரிப்பு நிறுவன இயக்குநர் பாபு என்கிற சையது உஸ்மான் என்பவரை கடந்த மாதம் கைது செய்து அவரிடம் இருந்து ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான சொகுசு காரை பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தொழிலதிபர் கோயம்புத்தூரைச் சேர்ந்த இம்ஷான் பாஷா என்பவரை புதுச்சேரி சைபர் கிரைம் தனிப்படை போலீசார் பெங்களூருவில் கைது செய்துள்ளனர். அவரை புதுச்சேரி அழைத்து வந்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக புதுச்சேரி வந்த துணை குடியரசுத் தலைவரை துணைநிலை ஆளுநர், முதல்வர், சபாநாயகர், அமைச்சர்கள் வரவேற்றனர். புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னையில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புதுச்சேரி வந்தடைந்த துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரை விமான நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் வரவேற்பு அளித்து வருகின்றனர். தொடர்ந்து கடற்கரை சாலையில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மாளிகையில் தங்கும் அவர் நாளைய தினம் ஜிப்மரிலும் செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி பல்கலைக்கழகத்திலும் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கவுள்ளார். துணை குடியரசுத் தலைவர் வருகையையொட்டி புதுச்சேரியில் போலீசார் பாதுகாப்பை அதிகரித்துள்ளனர். ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலய பரதநாட்டிய பள்ளி சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலய பரதநாட்டிய பள்ளி சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை ஆரோவிலில் உள்ள பாரத் நிவாசில் நடைபெற்றது. நாட்டிய கலைமணி திரிபுர சுந்தரி அனைவரையும் வரவேற்றார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வமணி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சென்னை டிஎன்ஜி இசைக்கல்லூரியின் ஓய்வு பெற்ற துறைத் தலைவர் ஆச்சாரியா சுடமணி, சித்ரா சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாணவிகள் ரோஷினி, திவ்ய நிலா, ரேஷிகா, ஹர்ஷிதா ஹாசினி, ஹர்ஷினி ஆகியோரின் அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் முடிவில் லக்ஷ்மி குரூப் கம்பெனியின் மேலாண் இயக்குநர் குகன் முனுசாமி நன்றி கூறினார்.
தக்கதிமி தக்க ஜனு தக்கிட்ட திகிட்ட தொங்கிட்ட நங்கிட்ட தத்தரிடும் தீதும் நம் தக்கதிமி தக்கிட்ட திகிட்ட தொங்கிட்ட நங்கிட்ட தத்தரிடும் தீதும் நம் தகதிமி தக்க ஜனு தகிட்ட திகிட்ட தொங்கிட்ட தத்தரிடும் தீதும் நம் தகதிமி தக்க ஜனு.
இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கில் முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஹெல்பேஜ் இந்தியா நிறுவனம், புதுச்சேரி நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு முதியோர்கள் பற்றி தலைமுறைக்கு இடையே ஆன புரிதல் என்ற தலைப்பில் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை வெளியிட்டு நிகழ்ச்சி மற்றும் முதியோர்களை இளையோர்களை மதிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் நிகழ்ச்சி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஹெல்பேஜ் இந்தியா இணை இயக்குநர் டாக்டர் சத்யபாபு வரவேற்புரையாற்றினார். ஹெல்பேஜ் இந்தியா திட்ட மேலாண்மை அலுவலர் தலைவர் வேணுகோபால் ராமலிங்கம் ஹெல்பேஜ் நிறுவனம் செயல்படுத்தும் திட்டங்களை பற்றியும் நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை பற்றியும் எடுத்துரைத்தார். புதுச்சேரி சமூக நலத்துறை செயலர் சுந்தரேசன் ஆய்வு அறிக்கை வெளியிட்டு சிறப்புரை வழங்கினார். சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி ஆய்வு அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். மாவட்ட என் எஸ் எஸ் அலுவலர் டாக்டர் சதீஷ்குமார் மற்றும் சமூக நலத்துறை கள அலுவலர் கருணாநிதி, இந்திரா காந்தி மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் ஆகியோர்கள் தலைமையில் அனைவரும் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள், அமைப்பை சார்ந்த முதியோர்கள் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியைச் சார்ந்த நாட்டு நலப்பணித்திட்ட ஆசிரியர்கள், செவிலிய மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஹெல்பேஜ் இந்தியா ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியை ஹெல்பேஜ் நிறுவன பணியாளர்கள் மற்றும் ஜெகதீஷ் நாட்டு நலப்பணித்திட்ட ஆசிரியர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வானூர் மேற்கு ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் ஈரோட்டில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியை திறந்து வைத்து பேசியதற்கு விமர்சனம் செய்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியும் அடக்க வந்தவர். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்ததை நான் டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய தற்குறி எடப்பாடி பழனிசாமிக்கு நமது முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்று ஆவேச பேச்சு. வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் பெரும்பாக்கம் தனலட்சுமி திருமண மகாலில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் வரவேற்றார். முன்னாள் எம்எல்ஏ மாரிமுத்து முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற வேண்டிய கடமைகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கினார். பின்னர் வானூர் சட்டமன்ற தொகுதி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக எதிர்க்கட்சி வசம் இருக்கிறது, இதனை மீட்டு எடுப்பேன் என நம் தலைவர் ஸ்டாலினிடம் வாக்குறுதி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்கள் எல்லாம் இன்று பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியையும் விட்டுக் கொடுத்தவர்கள் நமக்கு எதிரே போட்டியாக நிற்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் விவசாய கண்காட்சியை திறந்து வைத்து பேசிய நம் முதல்வரை விமர்சனம் செய்திருக்கிறார். அதற்கு நமது பன்னீர்செல்வம் சரியான பதிலடி கொடுத்துள்ளதாகவும், ஒன்றிய பிஜேபி அரசு கொண்டு மூன்று மேலாண்மை சட்டங்களை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி, இதனை முழுமையாக எதிர்த்தவர் நம் முதல்வர். அப்படிப்பட்ட முதல்வரை விமர்சனம் செய்ய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியும் இல்லை என்று அதிமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு எனக்கு எதுவும் தெரியாது, நான் டிவி பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவருக்கு நம் முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்று ஆவேசமாக தெரிவித்தார். மேலும் இக்கூட்டத்தில் ஒன்றிய சேர்மன்கள் உஷா முரளி, வாசன், அவைத்தலைவர் குப்பன், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோ, வானூர் ஒன்றிய முன்னாள் சேர்மன் சிவா, மாவட்ட துணைச் செயலாளர் இளந்திரையன், மாவட்ட கவுன்சிலர்கள் அன்புமணி, கௌதம், ஒன்றிய செயலாளர் ராஜு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் ஆயிரம் நபர்களுக்கு சுட சுட mutton biryani, chicken sixty five பரிமாறப்பட்டது. காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான பிரமோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவர் விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தெப்ப உற்சவம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, தெப்ப உபயதாரர்கள் மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கார் புதுச்சேரி வந்துள்ள நிலையில் புதுச்சேரி முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கார் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுச்சேரி வந்துள்ளார். தொடர்ந்து நாளை பதினாறாம் தேதி திங்கட்கிழமை ஜிப்மரிலும் பதினேழாம் தேதி புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கவுள்ளார். புதுச்சேரி விமான நிலையம் வந்த துணை ஜனாதிபதிக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்து புறப்பட்டு சாலை மார்க்கமாக கடற்கரை சாலை பழைய நீதிமன்றத்தில் வளாகத்தில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விருந்தினர் மாளிகைக்கு சென்றார். இதனிடையே துணை ஜனாதிபதி வருகையொட்டி புதுச்சேரி முழுவதும் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மூன்று நாட்களுக்கு கடற்கரை சாலை, டூமா சாலை, செயின்ட் லூயிஸ் தெரு உள்ளிட்ட முக்கிய சாலைகள் மற்றும் துணை ஜனாதிபதி செல்லும் சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி கடற்கரை சாலையும் மூடப்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். ரேட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி சார்பாக புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு தொடர்ந்து அநீதி இழக்கும் கேப்பை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Cricket association of Pondicherry CAP நிர்வாகம் கடந்த பத்து வருடங்களாக புதுச்சேரியை சேர்ந்த மண்ணின் மைந்தர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனால் மனமுடைந்த விளையாட்டு வீரர்கள் கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் எம் எல் ஏ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து மனு அளித்தனர். ஆனால் இதற்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. சிஏபி நிறுவனமானது பிசிசிஐயிடம் இருந்து ஆண்டுக்கு நாற்பது கோடி ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு விளையாட்டு வீரர்களை அவர்களால் தேர்வு செய்ய முடியவில்லை. அதேபோல் பாண்டிச்சேரியில் முப்பத்தாறு அசோசியேஷன்கள் இயங்கி வருகிறது. இவர்களுக்கும் இந்த நிதியிலிருந்து நிதி பிரித்தளிக்கப்படுகிறது. இவர்களாலும் ஒரு விளையாட்டு வீரர்களையும் உருவாக்க முடியவில்லை. இவர்கள் மாற்றாக வெளி மாநில வீரர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு அவர்களை விளையாட வைக்கிறார்கள். இதனால் புதுவையை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். சிஏபி நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. இதேபோல் தொடர்ந்து புதுச்சேரியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டால் சிஏபியை எதிர்த்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று அறைகூவல் விடுத்தனர்.
நெல்லித்தோப்பு தொகுதி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் வழங்கினார். நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளை அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஓம் சக்தி சேகர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் மாசிலா குப்புசாமி, மாநில செயலாளர் மலை செல்வராஜ், மாநில பொருளாளர் சங்கர், நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் வெங்கடேசன், ஐயனார் வேல்முருகன், ஆட்டோ ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி நேதாஜி நகர் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் கோவில் கட்டுமான பணிக்காக ரூபாய் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட நேதாஜி நகர் அமைந்துள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் கட்டுமான பணிக்கான முதல் தவணையாக ஏற்கனவே ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்பட்ட நிலையில் தற்சமயம் இரண்டாவது தவணையாக ரூபாய் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலையினை மீண்டும் முதல்வர் ரங்கசாமியிடம் இருந்து பெற்று கோவில் அறநிலையத்துறை அதிகாரி மற்றும் நிர்வாகிகளிடம் சட்டமன்ற உறுப்பினர் கென்னடி வழங்கினார். பின்பு கட்டுமான பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். அச்சமயம் கோவில் நிர்வாகிகள் மீதமுள்ள பணத்தையும் விரைந்து பெற்று தாருங்கள் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கேட்டுக்கொண்டனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் இதுவரை திருக்கோவில் கட்டுமான பணி மேற்கொள்ள கொடுக்கப்பட்ட நிதிக்கான வேலைகளை விரைந்து சிறந்த முறையில் முடித்தால் அடுத்த கட்ட நிதிக்கான காசோலையை முதல்வரிடம் பெற்றுத் தருவதாக கூறினார். புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக காப்பகத்தில் பணிபுரியும் ஜெயராணி பிறந்தநாள் விழா காணும் கண்ணபிரான் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாத்தமங்கலம் குமார், உருவையாறு அன்பு, வெல்டர் கோபு, பூமிநாதன், ஜகவர், சக்தி முருகன் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக புதுச்சேரி வந்தார் குடியரசு துணைத் தலைவர். ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வரவேற்றனர். போலி கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கு தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி கைது. முன் விரோதத்தில் பெயிண்டரை கொல்ல முயற்சி, தாக்கியவர்களை கைது செய்யக்கோரி உறவினர்கள், பொதுமக்கள் மறியல் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.